மாசில் வீணையும்
வணக்கம். ஆன்மீக ஜோதிடத்தில் இன்றைய பதிவு நவகிரகங்கள் மனித உடலில் எப்படி செயல்படுகிறது என்பதை பற்றி. சூரிய பகவான் ஆத்மாவாகவும், சந்திர பகவான் உடலாகவும், செவ்வாய் பகவான் இரத்தமாகவும், புதன் அறிவாகவும், குரு பகவான் மனிதனின் மூளை, யோசிக்கும் திறன், செயல்படும் திறன் ஆகவும், சுக்கிர பகவான் உணர்ச்சி மற்றும் போகம் இதை சார்ந்த விஷயங்களிலும், ராகு பகவான் போகி, போகி என்றால் அவசரத்தால் ஏற்படும் உணர்ச்சிகளில் மாட்டி சிக்குண்டு வைப்பது ஆகும். கேது பகவான் ஞானம், நிதானம் இவற்றை தரக்கூடிய கிரகமாவார். குறிப்பு கவனியுங்கள் இதை. தட்சிணாமூர்த்தி குரு பகவான் அல்ல, சிவபெருமான் ஆவார். ஜனகதியர்களுக்கு அருளியதால் தட்சிணாமூர்த்திக்கு பிரணவநாதன் என்று பெயர். குரு பகவான் என்பது முப்பத்தி மூன்று கோடி தேவர்களில் இந்திரலோகத்தில் குருவாக இருந்தவர். இவரின் பெயர் பிரகஸ்பதி என்பதாகும். ஆகையால் தட்சிணாமூர்த்தி வேறு, குரு பகவான் வேறு என்று உணர்வீர்களாக. விஞ்ஞானப்படி குரு பகவானாகப்பட்டவர் வியாழன் கோளின் அரசனாக இருப்பவர். நன்றி.
போன்றதே ஈசன் எந்த.